நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவரிடம் குதிரை ஒன்று இருந்தது. எழில் என்று அதற்கு பெயரும் வைத்திருந்தார் அவர். அவருடைய நிலத்து வேலைகளுக்கு பெரிதும் உதவுவது எழில்தான். ஒரு மாலை நேரத்தில் தன் வீட்டு வாசலில் உட்கார்ந்திருந்தார் அந்த விவசாயி. அவரை தேடிக்கொண்டு ஒருவர் வந்தார். வெகு தூரத்திலிருந்து வருகிறார் என்பதை அவருடைய கலைந்த தலையும் கசங்கிய ஆடைகளுமே உணர்த்தின. வந்தவர் வணக்கம் சொன்னார் அந்த விவசாயிக்கு. விவசாயி அவர் அமர்வதற்கு ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டார். அவர் உட்கார்ந்திருந்ததும் சூடாக டீ குடிக்கிறீங்களா என்று கேட்டார். வந்தவர் அவசரமாக வேண்டாம் என்று சொன்னார். சொல்லுங்க, என்ன விஷயம்? விவசாயி கேட்டார். ஒன்றுமில்லை, நான் கோபி முள்ளங்கரையிலிருந்து வரேன். இது எனக்கு பழக்கமில்லாத பாதை. வழியில் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் வந்த காரு ஒரு பள்ளத்தில் இறங்கிடுச்சு. அதை வெளியே எடுக்கணும். உங்ககிட்ட ஒரு குதிரை இருக்குன்னு சொன்னாங்க. அதை கொண்டு காரை வெளியே எடுத்துடலாம் என்று சொன்னாங்க. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலாம் என்று வந்தேன் என்று சொன்னார் அவர். ரொம்ப பெரிய காரா என்று கேட்டார் விவசாயி. இல்லை இல்லை, சின்ன கார் தான் என்றார் வந்தவர். விவசாயி கயிறு உட்பட சில உபகரணங்களை எடுத்துக்கொண்டார். குதிரையின் கட்டை அவிழ்த்து அதையும் நடத்தியபடியே அவருடன் சென்றார். விவசாயி கார் விழுந்திருக்கும் பள்ளம், அதன் நிலை எல்லாவற்றையும் பொறுமையாக பார்த்தார் விவசாயி. கார் சிறியதாக தான் இருந்தது. ஆனால் காரை வெளியே எடுக்கும் முயற்சியில் ஒருவேளை அவருடைய குதிரைக்கு காயம் ஏற்படலாம் என்று அவருக்கு தோன்றியது. விவசாயி ஒரு கயிறை எடுத்து காரில் கட்டி குதிரையோடு இழுப்பதற்கு தோதாக பிணைத்தார். கொஞ்ச நேரம் எதுவும் செய்யாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். பிறகு, எங்கடா பழனி, இழு பார்ப்போம் என்று சத்தமாக குரல் கொடுத்தார் அந்த விவசாயி. குதிரை அசையாமல் அப்படியே நின்று இருந்தது. என்னடா கந்தா, இழுடா ராஜா, இன்னும் சத்தமாக சொன்னார் விவசாயி. குதிரை துளி கூட நகரவே இல்லை. டேய் முருகா, வேகமாக இழு, மறுபடியும் உரத்த குரலில் சொன்னார் அந்த விவசாயி. மீண்டும் குதிரை ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லை. என் செல்லம், என் தங்கம், எழிலு, நீயும் சேர்ந்து இழுடா என்றார். அவ்வளவுதான், குதிரை கயிற்றை இழுக்க ஆரம்பித்தது. அடுத்த ஐந்து நிமிடமே கார் பள்ளத்திலிருந்து மேலே ஏறிவிட்டது. வெளியூர்காரரு விவசாயிக்கு நன்றி சொன்னார். ஐயா, நீங்கள் ஏன் உங்கள் குதிரைக்கு விதவிதமான பேரில் கூப்பிட்டீங்க? அதான் எனக்கு ஒன்றும் புரியலை என்று சொன்னார். ஐயா, என் எழிலுக்கு இரண்டு கண்ணுமே தெரியாது. தான் மட்டும்தான் இந்த கஷ்டமான வேலையை செய்ய போகிறோம்னு அது நினச்சிடக்கூடாது இல்லையா? அதான் அது கூட இன்னும் மூணு குதிரை இருக்கிற மாதிரி நம்ப வச்சேன். அதுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. சரசரவனு காரை வெளியே இழுத்துடுச்சு. அன்பான வார்த்தைகள் சொல்வதற்கு நாம் காசு பணம் எதுவும் செலவழிக்க வேண்டியதில்லை. ஆனால் அவை சம்பாதித்து கொடுப்பவையே மிக ஏராளம். இதையே பிரான்ச் கணிதவியலாளரும் தத்துவியலாளருமான பிராய்ஸ் பாஸ்கல் மிகவும் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். வார்த்தைகள் மகிமையே அபாரமானது. அதனால்தான் நல்ல நல்ல சொற்கள் பேச வாய்ப்பு இருக்கும்போது கடுஞ்சொற்களை ஏன் நாம் பேச வேண்டும் என்பதையே கனியிருப்ப காய் கவர்ந்துட்டு என்கிறார் வள்ளுவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.